வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த NEEM OIL SOAP தாங்க. NEEM OIL SOAP செய்ய தேவையான பொருட்களை வரிசையா எடுத்து வச்சிருக்கோம், பார்க்கலாம் வாங்க. NEEM OIL SOAP செய்ய தேவையான பொருட்கள் முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் 3000 கிராம்ங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பசு எண்ணெய் 250 கிராம், விளக்கெண்ணெய் 250 கிராம். முக்கியமான பொருளுங்க இந்த நீம் ஆயில் 1500 கிராம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பர்ஃபியூம் 150 கிராம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த லை சொல்யூஷன் தாங்க. இதோட அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா காஸ்டிக் சோடா 875 கிராம், தண்ணி பாத்தீங்கன்னா 1500 கிராம். ரெண்டையும் கலந்து ரூம் டெம்பரேச்சர்ல எடுத்து வச்சுக்கணுங்க. சோப்புக்கு தேவையான பொருட்களை வரிசையா எடுத்து வச்சாச்சுங்க. அதை விட முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சோப் மோல்டு தாங்க. இந்த சோப் மோல்டுல பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வாஸ்லின் தடவணுங்க. அப்பதான் சோப்பு எடுக்க நல்லா ஈஸியா வருங்க. இந்த NEEM OIL SOAP செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்க பாத்திரத்துல இந்த தேங்காய் எண்ணெய், பசு வெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணையும் நல்லா ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து பசு வெண்ணெய்ங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் தாங்க. இந்த மூணு பொருளையும் இதுல ஊத்தியாச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெண்ணெய் கரையறதுக்காக தான் நாங்க பிளெண்டர் யூஸ் பண்றோம். வெண்ணெய் நல்லா கரைஞ்சாச்சுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த நீம் ஆயில இதுல கலக்கணுங்க. பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், விளக்கெண்ணெய், நீம் ஆயில் எல்லாமே கலந்தாச்சுங்க. இதை நம்ம இப்ப வடிகட்டணுங்க. வடிகட்டின பிறகு பாருங்க இந்த மாதிரி தூசு இருக்குங்க. இதுக்காக தான் நம்ம வடிகட்டி ஊத்தணுங்க. கலந்து வச்சிருக்க இந்த எண்ணெயில எடுத்து வச்சிருக்க இந்த லை சொல்யூஷனை மெதுவா ஊத்தணுங்க. லை ஊத்துறப்பையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வடிகட்டி தாங்க ஊத்தணும். அப்பதான் அது மேல அந்த வெள்ளை படியாம இருக்குங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு மெல்லிசா ஊத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சோப்போட தன்மை நல்லா வருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த லை சொல்யூஷன் ஊத்துறப்பயே பாத்தீங்கன்னா நிறம் எவ்வளவு அழகா மாறுது பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா லை ஊத்தியாச்சுங்க. லை ஊத்துறப்பயே பாருங்க முத இருந்த நேரத்துக்கும் இப்ப இருக்க நேரத்துக்கும் எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி 45 நிமிஷம் கையில நல்லா கலந்து விடணுங்க. 45 நிமிஷம் கலந்த பிறகுதாங்க சோப்போட பதம் நல்லா வரும். 45 நிமிஷம் நல்லா கலந்தாச்சுங்க. இங்க பாருங்க எப்படி வந்திருக்குன்னு, நல்லா உளுந்து பதத்துக்கு வந்திருக்குங்க. இந்த டைம்ல தான் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பர்ஃபியூம் ஆட் பண்ணுங்க. பர்ஃபியூம் ஊத்துறப்பையும் பாத்தீங்கன்னா மெல்லிசா தாங்க ஊத்தணும். இங்க பாருங்க சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல தான் இந்த எடுத்து வச்சிருக்க இந்த சோப் மோல்ட்ல ஊத்துனுங்க. சோப் மோல்ட்ல ஊத்தி எடுத்தோம்னா NEEM OIL SOAP ரெடிங்க. இங்க பாருங்க NEEM OIL SOAP எவ்வளவு அருமையா வந்திருக்குங்க. எங்க கிட்ட NEEM OIL SOAP மட்டும் இல்லைங்க, நீம் பயோ என்சைம் சோப்பும் எங்க கிட்ட இருக்குங்க. இதுதான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.